அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்க்கு நன்றி சொன்ன எடப்பாடி அவர்கள் அண்ணாமலையை புறக்கணித்தார். பிஜேபியை தொடர்ந்து உதாசீனப்படுத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தற்பொழுது தனது 70வது பிறந்த நாளை 70 கிலோ கேக் வெட்டி கொண்டாடினார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகள், முக்கிய தலைவர்கள், பிரபலங்கள் மற்றும் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்களும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வாழ்த்துச் செய்தியை அனுப்பி இருந்தார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் வானதி சீனிவாசன் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை போன்றோர்களும் வாழ்த்துச் செய்தியை கூறியிருந்தார்கள். அதில் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உடல் நலம் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்றும் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்றும் வாழ்த்துச் செய்தியில் கூறியிருந்தார். இதேபோன்றுதான் நடிகர் விஜய் அவர்களும் அதிமுகவிற்கு தனது வாழ்த்துச் செய்தியை கூறியிருந்தார். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனக்கு வாழ்த்துச் செய்தி வழங்கிய அனைத்து பிரபலங்கள், கலைத்துறையினர், அரசியல்வாதிகள் என அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்திருந்தார். குறிப்பாக விஜய் அவர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்திருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வாழ்த்துச் செய்தியை கூறியிருந்த வானதி சீனிவாசன் மற்றும் அண்ணாமலை போன்றோர்களை தவிர்த்து விட்டார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவருக்கு வாழ்த்துச் செய்தி சொன்ன எவருக்குமே அவர் நன்றியை தெரிவிக்கவில்லை. இது அதிமுகவினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்துவதாக கூறப்பட்டாலும் ஒரு சிலருக்கு புகைச்சலை ஏற்படுத்தி வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை உதாசீனப்படுத்தி வருகிறார் என்றும் சிலர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவினுடைய தலைமை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் கையில் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பாரதிய ஜனதா எதிர்ப்பு என்பதை தீவிரமாக கையாண்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. எனவேதான் பாரதிய ஜனதாவுடனான கூட்டணி முறிவையும் அவர் அறிவித்தார். கொங்கு மண்டல அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி என்ற இரு அமைச்சர்களும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்து கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களிடம் உங்களுக்கான எல்லை அவ்வளவுதான், இதற்கு மேல் என்னை நிர்பந்தம் செய்யக்கூடாது என்று கராராக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்பு அவர்கள் வேறு வழியின்றி அத்தோடு அந்த பேச்சை நிறுத்தி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இந்நாள் எம்எல்ஏக்கள் என்ற பலர் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைப்பதை விரும்பவில்லை என்றும் அதனால்தான் தான் இந்த முடிவை எடுத்ததாகவும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறி வருகிறார். அதே சமயத்தில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் மட்டுமே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுகவிற்கு நல்லது, அனைவருக்கும் நல்லது என்று கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை ஏற்காத காரணத்தால் தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சமீபத்தில் ஓரம் கட்டப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய பிறந்த நாளின் பொழுது கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த எடப்பாடியின் நெருங்கிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என எவருமே கலந்து கொள்ளவில்லை. இதேபோன்று அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளே அங்கு இல்லை என்று கூறப்படுகிறது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஒரு சிலர் மட்டுமே எடப்பாடியோடு அந்த பிறந்தநாள் விழாவில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவே அதிமுகவினரிடம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது அந்த கட்சியில் உள்ள அனைவரும் வாழ்த்து தெரிவிப்பார்கள். ஆனால் முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கியுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.